வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். அதியமான் நெடுமான் அஞ்சி அப்படிங்கிற பேரை பற்றி தமிழ் இலக்கியத்தை படித்தவங்க அறியாமலே இருக்க முடியாது. சிறு குழந்தைகளுக்கு கூட அந்த கருநெல்லிக்கனி, நெல்லிக்கனியை, அந்த கருநெல்லிக்கனி ரொம்ப அபூர்வமாக கிடைக்கும். அதை உண்டால் அநேக காலம் உயிர் வாழலாம் அப்படிங்கிறது மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள் சொல்கிறது. அப்படிப்பட்ட அபூர்வமான கரிய நெல்லிக்கனி வந்து அதியமானுக்கு கிடைச்சிது. ஆனால் அவர் அதை தான் உண்ணாமல் தமிழ் வாழ்வதற்காக தமிழ் மூதாட்டியான ஔவைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு அப்படிங்கிறது பரம்பரையாக சொல்லப்பட்டு வருகின்ற ஒரு உண்மை. இந்த கதைகளில் வந்து எப்பயுமே பரம்பரை கதைகளில் அடிப்படை வந்து உண்மையாக இருக்கும். அப்போ இதுலேருந்து எது உண்மையாக இருக்கும்னா, கருநெல்லிக்கனியை அதியமான் நெடுமான் அஞ்சி கண்டது உண்மை, அதை தான் உண்ணாமல் ஔவையாருக்கு கொடுத்தார் என்பதும் உண்மை. அதுக்கப்புறம் பல்வேறு கதைகள் ஔவையார் வந்து கிழவியாக இருந்தாங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரம் கிடையாது. அந்த காலத்தில் ஒரு பெண் தன்னந்தனியாக ஊர் ஊராக போய் பாடலாம் பாடிக்கிட்டு இருந்தாங்கிறதுனால கூட அவங்கள வந்து கொஞ்சம் கிழவியாக்கி காட்டிருக்கலாம், அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இது உண்மை. இது வந்து தகடூரை தலைநகராக கொண்டு, இன்னைக்கு தருமபுரின்னு சொல்கிறாங்களே, அந்த தகடூரை தலைநகராக கொண்டு ஆண்டவர்கள் இந்த அதியமான் அரச பரம்பரையினர். இதில் சமீப காலத்தில் என்ன, ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி 1980ல் ஒரு தொல்லியல் தமிழ் நாட்டுடைய தொல்லியல் துறையை சேர்ந்த மாணவராக இருந்த செல்வராஜ் வந்து ஜம்பை அப்படிங்கிற ஊரில் ஒரு கல்வெட்டு ஒன்று கண்டுபிடிச்சார். அது ஒரு சிங்கிள் லைன், ஒரே ஒரு வரி தான் அந்த கல்வெட்டு இருந்தது. அந்த கல்வெட்டில் வந்து என்ன எழுதியிருந்ததுன்னா, சதியபுதோ அதியன் நெடுமான் அஞ்சி ஈத்த பாழி அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தது. இது வந்து ஏறக்குறைய கிபி 1ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஔவையார் வாழ்ந்த காலம், அந்த ஔவையாருங்கிற பேரில் பல பேர் இருந்தாங்க, அகத்தியருங்கிற பேரில் பல பேர் இருந்தாங்க. அந்த ஔவையார் யாரால் புகழப்பெற்றாரோ அதியமான் நெடுமான் அஞ்சி, அந்த ஔவையார் வாழ்ந்ததும் அந்த கிபி 1ஆம் நூற்றாண்டாக இருக்கலாம். இவர் வந்து திருமுடிக்காரியை வந்து திருக்கோவிலிருந்து திருமுடிக்காரியை சண்டையில் வந்து ஜெயிச்சவர் இந்த அதியமான். அதுக்கப்புறம் இவரை வந்து இரும்பொறை மன்னன் சேரமன்னன் வந்து இவரை தோக்கடிச்சிட்டான். அந்த காலத்தில் இது மாதிரி தான் சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப துரதிருஷ்டவசமானது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆந்திராவில் வந்து ஒரு பேரரசு இருந்தது, ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு பேரரசு இருந்ததே கிடையாது. மூவேந்தன்னு சொன்னாங்க, சேரர், சோழர், பாண்டியர். இப்போ பாண்டியருடைய இது என்ன, மதுரை, பழைய மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, இந்த மூணு சேர்ந்தது இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு 4ல் ஒரு பங்கு இருக்கும். இதைத்தான் அவர்கள் வந்து மூவேந்தர் ஒருத்தரான பாண்டியர்கள் ஆண்டார்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. பெரிய நிலப்பரப்பெல்லாம் இல்லை, ஆனால் சிறப்பாக ஆண்டார்கள். அவங்களுக்கு பலவிதமான சிறப்புகள் இருக்கின்றன. தமிழை வளர்த்தார்கள், அதெல்லாம் சொல்லலாம். ஸோ இந்த நெடுமான் அஞ்சியுடைய முன்னோர்கள் வந்து பல ஆண்டு காலமாக, பல நூற்றாண்டு காலமாக தகடூரை தலைநகராக கொண்டு ஆண்டு கொண்டிருந்தார்கள்.
சரி, இது எல்லாத்துலேயும் வந்து என்ன சிறப்பு? எத்தனையோ பேர் தான் ஆண்டாங்க. 7 கடையேழு வள்ளல்கள் இருந்தாங்க. காரி, ஓரி, பாரி, நெடுமானஞ்சின்லாம் இருந்தாங்க. இவருக்கு மட்டும் என்ன சிறப்புன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அசோக மன்னர் வந்து தன்னுடைய கல்வெட்டில் வந்து என்ன குறிச்சார்? என்னுடைய ஆட்சிக்கு புறத்தில் இருப்பவர்கள், தன்னாட்சி கொண்டிருந்தவர்கள்னு சொல்லி 4 பேரை பற்றி சொன்னார். அவர் சோழர், பாண்டியர், கேரளர். அது சேரருங்கிறத கேரளர்னு போயிடுச்சு, தப்பாக படிச்சிட்டாங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் அந்த காலத்துலேயும் மலையாளம் ஒரு டயலெக்டாக இருந்தது. பின்னாடி கிமு 2ஆம் நூற்றாண்டுலேயே மலையாளம் வந்து தனிமொழியாக, கிபி 2ஆம் நூற்றாண்டில் தனிமொழியாக பேசப்பட்டு வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கேரளபுத்திரர் தவிர சத்தியபுத்திரர் அப்படின்னு சொல்லி இன்னொரு அரச பரம்பரை பற்றி சொல்லியிருந்தார். யார் இந்த சத்தியபுத்திரருங்கிறது ரொம்ப பெரிய ஒரு ஆராய்ச்சிக்குரிய விஷயமா இருந்தது, தீர்வு காணப்படாத விஷயமா இருந்தது. காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்ட மன்னர்கள் சில பேர், மகாராஷ்டிரத்திலிருந்து ஆண்டவர்கள் சொல்லி இன்னும் சில பேர், இப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த கல்வெட்டு திட்டவட்டமாக அவர் சொன்ன சத்தியபுத்திரர் அதியமான் குடும்பத்தினர் தான், அதியமான் அரச பரம்பரையினர் தான் அப்படின்னு காட்டுது. ஏன்? இவருக்கு புறநானூற்றில் வந்து சங்க இலக்கியத்தில் வந்து பொய்யா எழினி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. பொய்யா எழினி அப்படின்னா சத்தியபுத்திரன், பொய் சொல்லாத நல்ல மகன் அப்படிங்கிறதுல பொய்யா எழினின்னு ஒரு பேர் உண்டு. அது அப்படி அந்த வடமொழி சொல்லுடைய தமிழாக்கம். தமிழ் அப்படி இருந்ததை வடமொழியில் வந்து அவர் வந்து சத்தியபுத்திரன் சொல்லி எழுதியிருக்காரு. பிற்காலத்தில் அவர்கள் வந்து சத்தியபுத்திரர் என்றும் அழைக்கப்பட்டார்கள். அதன் காரணமாகத்தான் ஔவையாருக்கு கருநெல்லி கொடுத்த அந்த மாமன்னன், அவன் சிறிய நிலப்பரப்பை ஆண்டிருக்கலாம், ஆனால் இலக்கியத்தில் இரவா புகழ் பெற்றதனால் அவன் மாமன்னன் தான். அத்தகைய அதியமான் நெடுமானஞ்சி தானே கல்வெட்டுகளை பொறித்திருக்கிறார். அந்த ஒரு கல்வெட்டில், இது மிக முக்கியமாக கருதப்படுகிறது, யாரே சொல்லலை, அவரே தன்னை பற்றி பொறித்த கல்வெட்டில் அவர் குறித்திருப்பது சதியபுதோ அதியன் நெடுமான் அஞ்சி ஈத்த பாழி. அப்போ சத்தியபுத்திரர் என்ற பெயர் அந்த அரச பரம்பரைக்கு உண்டு என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. 4 அரசர்களை பற்றி அசோகர் குறிப்பிட்டார். அவர்கள் தன்னாட்சி பெற்றவர்கள் என்று. சேர சோழ பாண்டியர்கள். அந்த காலத்தில் பல்லவர்கள் இருந்ததே கிடையாது. பல்லவர்கள் அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. அப்போ மகாராஷ்டிரத்தில் உள்ளவங்களை பற்றி இங்கே எழுத வேண்டிய தேவையில்லை. அப்படின்னா யார் அவர்? தமிழ் மன்னன் தானேன்னு ஒழிய யாருன்னு தெரியாமல் இருந்தது. இந்த கல்வெட்டு 1980களில் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னால் இது சத்தியபுத்திரர் என்று குறிப்பது நெடுமானஞ்சியுடைய அரச பரம்பரையின் முன்னோர் பதியமான் என்ற பட்டப்பெயர் உள்ளவர்கள். அப்படியானால் கிமு 3ஆம் நூற்றாண்டில் அசோகர் வாழ்ந்த காலத்தில் தன்னாட்சி பெற்றவராக சிறப்புடன் வாழ்ந்த சேர சோழ பாண்டியர்களுக்கு இணையாக அந்நியர்கள் தன் நாட்டின் மேல் படையெடுப்பதை தடுத்து நிறுத்திய பெருமையுடைய ஒரு மாமன்னனாக அதியமான் குடும்பத்தினர் இருந்திருக்கின்றார்கள் என்பது தெளிவாக உணரப்படுகிறது என்று கூறி இந்த நாள் நன்னாள் என்று கூறி முடிப்போம். இன்னும் தொடர்வோம். வணக்கம்.